இந்த ரெண்டு காது போட்டு முடித்தாச்சு. இந்த இதுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி இருக்கு. அது வந்து இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊசியில் இந்த ஒயர் எடுத்து இது பண்ணிக்கிட்டு கடைசியில் ஒரு முடிச்சை போட்டுக்கணும். முடிச்சை போட்டு கரெக்டாக அந்த இது பார்த்து வைக்கணும். இப்படி வச்சு பார்த்துக்கிட்டு இப்போ இந்த இங்கேருந்து இப்படி உள் பக்கமாக ஊசியை விட்டு இங்கே இதில் கொண்டு வரணும். ஏற்கனவே போட்டிருக்கேன் வீடியோ, இருந்தாலும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்படி உள்ற விட்டு எடுக்கணும். இப்படியே வரிசையாக தைக்கணும். நல்லா டைட்டாக பிடிச்சி இழுக்கணும். இப்போ கீழேருந்து மேலே வரைக்கும் வந்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இப்போ மேலேருந்து இப்படி கீழே வரைக்கும் இப்படி தைச்சிட்டு வரணும்.
அவ்வளோதான். இப்போ உள்ற விட்டு இந்த ஒரு இதில் அப்படி விட்டு எடுத்துட்டு அப்படியே முடிச்சு போட வேண்டியதான். இதுக்குள்ளார விட்டு இப்படி இழுத்தோம்னாலே ஒரு முடிச்சு விழுந்துடும். அவ்வளோதான். இன்னும் ஒரு இது அப்படி விட்டு அவ்வளோதான். அப்படியே கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த சைடு இது வந்து இப்போ கேரியர் கூடை மாதிரிங்கிறதுனால கொஞ்சம் பிடி உயரமாகவே போட்டிருக்கேன். கொஞ்சம் அடியில் முடிச்சு போடணும் மறந்து. இங்கே தைச்ச மாதிரி தான் இந்த பக்கம்.
இது வந்து ஒருத்தவங்க வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாப்புல, இது மெஷர்மெண்ட் சொல்லுங்கன்னு. மெஷர்மெண்ட்டு வந்து இதுக்கு வந்து நம்ம சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ வேணும், அகலம் எவ்வளோ வேணும், இது எவ்வளோ வேணுமோ அதை பார்த்து நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இது பின்னி பின்னிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த பிளாஸ்டிக் ஒயர் மாதிரி கிடையாது, அளவு எடுத்து அப்படியே கரெக்டாக கட் பண்ணணும். அது இதுக்கு அந்த மாதிரி கிடையாது. நம்ம பின்னிக்கிட்டே வந்து நமக்கு எவ்வளோ தூரம் வருமோ அப்படியே நிப்பாட்டிக்கிட்டு ஆரம்பிக்கலாம். நம்ம அந்த அளவு மாத்திரம் எவ்வளோ பெரிய கூடை வேணுமோ அந்த அளவை பார்த்துக்கிட்டு அந்த அளவு வரைக்கும் சங்கிலி போட்டு இது பண்ணி ஆரம்பிக்கலாம். உயரம் எவ்வளோதோ அதுக்கு வரைக்கும் போட்டுக்கிட்டே நிப்பாட்டலாம். இது கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட் எடுக்கணுங்கிற இது கிடையாது இந்த கூடைக்கு மாத்திரம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் லஞ்ச் பேகுக்குன்னு தான் ஆரம்பித்தேன். இடையில அவங்க வந்து 3 அடுக்கு கேரியர் கூடன்னு கேட்டதுனால நான் அதை அப்படியே உயரம் கொஞ்சம் கூட்டி இது பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் நம்ம இஷ்டப்படி இது பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பிளாஸ்டிக் ஒயர் அப்படி கிடையாது. அந்த அளவு எடுத்து கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் ஒரு இதை பார்த்தா இது கொஞ்சம் இதாக இருக்கும் நமக்கு. இந்த பிடி தைக்கிறது தான் கொஞ்சம் அப்படியே இதாக இருக்கும், டைட்டாக. முடிஞ்சிட்டு அதே மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். ஒரு இதில் விட்டுட்டு அவ்வளோதான், கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு சைடு போட்டாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடு போட்டுட்டு தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைடு இந்த மாதிரி தைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த ரெண்டு பிடியும் போட்டாச்சு. இப்போ இந்த பாருங்கள், இந்த முடிச்செல்லாம் தெரியுதா? முடிச்சு இந்த இது ரெண்டு சைடும் அந்த முடிச்சு போட்டது இருக்கும்ல, அதை வந்து இப்போ கேண்டிலில் வச்சு இது பண்ண போகிறேன். ஆனால் இந்த கேண்டில் வைக்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இது பண்ணணும். அதுக்கு தான் இந்த சின்னதாக கேண்டில் வச்சுக்கணும். பெருசெல்லாம் எடுத்தோம்னா சரியாக வராது. இந்த பாருங்கள், இந்த முடிச்சிருக்கா, இந்த இதை இந்த இப்படி காமிச்சோன்னு வச்சுங்க, அப்படியே இதாக அப்படியே மெதுவாக மெதுவாக காமிக்கணும். அப்படியே இது பண்ணி விட்டணும், அவ்வளோதான். அடுத்தது இந்த பக்கம் இந்த முடிச்சு தெரியுதா? அப்படியே அமுக்கி விட்டுறணும். அடுத்து இந்த சைடு, இந்த சைடில் உள்ள முடிச்சு இருந்தாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சு அப்படியே உருக்கி இருந்தாருங்க, கிட்டக்க வந்தோன்னே அப்படியே அமுக்கி விட்டுறணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. 3 அடுக்கு கேரியர் கூட. இதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.